செம்மொழி இது எம்மொழி, சிதையாதொரு தொன்மொழி, முன் தோன்றிய நன்மொழி, முன்னோர் பாடிய முதுமொழி, இன்று வரையில் தமிழ் இன்மொழி, அதுவே என் தாய்மொழி, என் தமிழை வணங்கி குடியரசு தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சாதி மதம் இனமொழி கடந்து வேற்றுமையில் ஒற்றுமை கண்டு நாட்டுத் தலைவர்களின் தியாகம் கலந்து விடுதலை பெற்றது நம் தாய்நாடு. kudiyarasu வந்தது, நாமெல்லாருக்கும் குடியுரிமை தந்தது. குடியரசு தினம் ஒரு தேசிய திருவிழா. அனைத்து இந்தியர்களுக்கும் ஒரு சிறப்புமிக்க நாள், பெருமிதம் கொள்ளும் நாள். இந்திய அரசியலமைப்பு சட்டம் செயலாக்கத்திற்கு வந்த நாள். ஒவ்வொரு குடிமகனுக்கும் சம உரிமைகளும் குடியுரிமையும் கிடைத்த நாள். நம் முன்னோர்கள் நம் நாட்டிற்காக செய்த தியாகங்களை நினைவு கூற வேண்டிய நாள். சிறந்த எதிர்காலத்திற்காக ஒன்றிணைந்து செயல்படுவதாக உறுதியளித்த நாள். டாக்டர் அம்பேத்கர் தலைமையில் இந்திய அரசியல் சாசனம் எழுதப்பட்ட நாள். இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் ஆவார். குடியரசு தினம் ஏன் கொண்டாடுகிறோம்? இந்தியா விடுதலை பெறுவதற்கு 17 ஆண்டுகளுக்கு முன்பே மகாத்மா காந்தி ஏற்படுத்திய விடுதலை நாளான ஜனவரி 26ஆம் தேதியை மக்களாட்சி மலர்ந்த நாளாக கொண்டாட சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு தலைமையிலான அமைச்சரவை முடிவு செய்தது. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 26ஆம் நாள் சாதி மதம் பேதமின்றி உற்சாகத்துடனும் மகிழ்ச்சியுடனும் குடியரசு தினத்தை கொண்டாடி வருகின்றோம். குடியரசு தினம் அன்று அணிவகுப்புகள் நடைபெறும். அணிவகுப்புக்கு முன் வீர மரணமடைந்த வீரர்களை நினைவு கூறும் வகையில் அஞ்சலி செலுத்தப்படும். பின்னர் 21 துப்பாக்கி குண்டுகள் முழங்கி தேசிய கொடியை ஏற்றி தேசிய கீதம் பாடி வாழ்த்துரைகள், கலை நிகழ்ச்சிகள், விளையாட்டுப் போட்டிகள், பரிசுகள், விருதுகள் என வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. இந்தியாவின் வரலாறு, கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியம் நம்மை இணைக்கின்றன. முன்னோர்களின் தியாகங்களை நினைத்து அவர்களுக்கு நன்றி கூறுவோம். இத்தகைய சிறப்புமிக்க kudiyarasu நாட்டின் குடிகளாக இருப்பதில் பெருமை கொள்வோம். வாழ்க பாரதம், வளர்க பாரதம். நன்றி, வணக்கம்.